எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இதில் எது சரி? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தரும் ட்ராமா நடிக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தலையெழுத்து அவங்கவுங்க தான் எழுதிக்கிறாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. நான் சில இடங்கள்ல நான் பேசும்போது எப்படி சொல்றேன்னா, ட்ராமால என்ன இருக்கோ என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது நடக்குது அப்படின்னு சொல்றான். அப்போ ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்குறாரு, இது எது சரி? அப்போ நம்ம தலையெழுத்தை நம்ம உருவாக்குறோமா இல்லை தலையெழுத்துப்படி நம்ம வாழ்க்கை நடக்குதா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் மட்டும் தான் கொஞ்சம் மாற்றி சொல்கிற மாதிரி தெரியுது, ராஜயோகத்தில் வந்து தலையெழுத்து அவங்கவுங்க தான் கிரியேட் பண்ணுறதா சொல்கிறாங்க, இதை பற்றி உங்கள் பார்வை என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கு தான் விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். ஓகே, இந்த டவுட் அவருக்கு எப்படி வந்தது, அதாவது நான் மாற்றி சொல்கிறேன் அப்படின்ற டவுட் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்றத சொல்லிடுவோம். ஏன்னா அந்த கான்டாக்ட் சொன்னா தான் இந்த சப்ஜெக்டே புரியும். நான் என் குழந்தைங்க அந்த காலேஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பெரியவளுக்கு நான் ட்ரை பண்ணது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஏதாவது ஒரு கோர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். சின்னவளுக்கு வந்து பயோடெக்னாலஜி கிடைக்கணும்னு நினச்சோம். ஆனால் கிடைச்சது என்னன்னா, ரெண்டு பேருக்குமே அண்ணா யூனிவர்சிட்டி கிடைச்சிது. பெரியவளுக்கு வந்து அப்பேரல் டெக்னாலஜி கிடைச்சிது, சின்னவளுக்கு ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் டெக்னாலஜி கிடைச்சிது. அப்போ என்னாச்சு, நம்ம நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. நினச்சதுல ஒரு விஷயம் நடந்தது என்னென்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்கணும்னு நினச்சா ரெண்டு பேருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கிடைச்சதுன்றது நம்ம நினச்சது. என்ன நடக்கலை, நம்ம நினச்ச கோர்ஸ் கிடைக்கல, கிடைச்ச கோர்ஸ் கிடைச்சிது. அதனால நான் என்ன சொன்னோம், அப்போ மன வலிச்ச ஒரு வலி இருந்தது. என்னென்னா, ஒன்று வந்து ஃபீஸ் எப்படி கட்டுறது அப்படின்ற ஒரு க குழப்பம் இருந்தது. இந்த மனக்கவலையெல்லாம் இருக்கும்போது நான் சொன்னேன், மலேசியாவில் ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தாங்க லா ஆஃப் கர்மாவை பற்றி. அது லா ஆஃப் கர்மாவில் வந்து ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நடக்கும், நம்ம விரும்புகிற மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அதில் போட்டிருந்தது. அது படிக்கும்போது மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. நான் கொஞ்சம் நார்மல் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படின்னா என்ன, ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டியது இல்லைன்னா தலையெழுத்து எப்படி நடக்குது அப்படின்ற அர்த்தம் வந்துடுது. ஓகே, இதை வச்சு தான் அந்த ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு, நம்ம தலையெழுத்து நம்ம தானே எழுதுகிறோம், அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் மாற்றி சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய வேலை எந்த பொறுப்பு எந்த, அதனால இந்த வீடியோவில் விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணோம். பாருங்களேன், நம்ம எல்லாருமே அவங்கவுங்க கர்மாவை அவங்கவுங்க தான் உருவாக்குறாங்க. டவுட்டே கிடையாது, மாற்றுக்கிறதே கிடையாது. ராஜயோகம் அதை தான் சொல்லுது, நானும் அதை தான் சொல்ல விருப்பப்படுறேன்.
இந்த விஷயத்தில் பாருங்களேன், இந்த டிஎன்ஏ கவுன்சிலிங் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அது வழியாக தான் நம்ம கவுன்சிலிங் ட்ரை பண்ண முடியும். அதுக்கு வந்து இருநூறுக்கு மார்க் பார்க்குறாங்க மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில். மேக்ஸ் நூற்றுக்கு பார்ப்பாங்க, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஐம்பது ஐம்பதுக்கு பார்ப்பாங்க. மொத்தம் இருநூறுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்குன்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம குழந்தைங்க என்ன ரேங்க் கிடச்சிதுன்றதை பொறுத்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நானூற்றி நாற்பது காலேஜ் இருக்குது. அவங்க எக்க எக்கச்சக்கமாக கோர்ஸ் நடத்துகிறாங்க. இந்த கோர்ஸில் நம்ம அப்ளை பண்ணணும். இதெல்லாம் யார் அப்ளை பண்ணுறா? நம்ம அப்ளை பண்ணுறோம். நம்ம குழந்தைக்காக அப்ளை பண்ணுறோம். அப்போ இந்த கர்மாவை யார் பண்ணுறா? நம்ம தான் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ இந்த கர்மா யார் உருவாக்குறா? நம்ம தான் உருவா. இதை தான் ராஜயோகமும் சொல்லுது, அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க தான் உருவாக்குறாங்க அப்படின்னு. ஆனால் ரிசல்ட்டு பகவத்கீதை சொல்லுது, முயற்சியை பண்ணு, ரிசல்ட்டை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுது. அங்கே தான் நமக்கு பிரச்சனையே வருது. என்ன, நமக்கு ஒரு மன அபிலாஷை இருக்குது, இது நடக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. அது நடந்தால் சந்தோஷப்படுது, நடக்கலைன்னா வருத்தப்படுது. இது வந்து மனிதனோட இயல்பாகவே இருக்குது. இது எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ ரன்னிங் ரேஸ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, ஒரு டசன் பேர் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டசன் பேர் மனசுலையும் என்ன இருக்கணும், அவன் ஃபர்ஸ்ட் வரணும்னு இருக்கும். ஆனால் ரிசல்ட் என்னவா இருக்கும்? அதில் எவனோ ஒருத்தன் ஃபர்ஸ்ட் வருவான், பாக்கியெல்லாம் வர்ற பொசிஷனில் தான் வருவாங்க. கரெக்டா? ஆனால் அந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பன்னெண்டு பேருக்குமே தெரியுமா இவன் தான் ஜெயிப்பான், அவன் தான் அனுமானம் பண்ணலாம், இவன் போன வாட்டி இவன் தான் ஜெயிச்சா அதனால இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம அனுமானம் பண்ணலாம். ஆனால் அப்படி தான் நடக்குமா? தெரியாது. ஓகேவா? அதனால தான் பரமாத்மா என்ன சொல்றாரு, இந்த அவமானம் துக்கம் இல்லை இதெல்லாம் நீங்கள் தாண்டி தான் போகணும், இந்த டைம்ல எனக்காக சகிச்சுக்கங்க, இப்படிலாம் பரமாத்மா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளோட அபிலாஷை அப்படி இருக்கிறதுனால. எப்போ நமக்கு எதிர்பார்ப்பு இல்லையோ, ஆசை இல்லையோ மனசுல, நமக்கு வந்து அந்த துக்கம் இருக்காது. எல்லாம் ட்ரை பண்ணுவோம், நடக்கிறது நடக்கட்டும், கிடைச்சது கிடைக்கட்டும், இருக்கிறது அப்படியே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நினைச்சா அந்த கவலை கிடையாது. நம்மளும் சாதாரண மனிதர்களாக இருக்கிறதுனால நம்ம நினைச்சது நடக்கலைன்னும் போது ஒரு அர்த்தம் வரதான் செய்யுது. ஓகேவா? So end of the day திரும்ப திரும்ப எப்படி நடக்குது? போன கல்பத்தில் என்ன உருவாக்கி வச்சோமோ அதான் இப்போ நடக்குது. அதை தான் நம்ம சொல்கிறோம். என்னது, ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது நடந்த விதத்தில் நடக்கும், நம்ம நினைச்ச மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா போன கல்பத்தில் அப்படி தான் நடந்தது. என்ன, அண்ணா நினைச்சு வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருப்போம், கிடைக்கிறது கிடைச்சிது. அப்பவும் போன கல்பத்தில் இதே தான் கிடைச்சிது, ரப்பரும் பிளாஸ்டிக்கும் கிடைச்சிது, அப்பரல் தான் கிடைச்சிது, அதுதான் இப்பவும் கிடைச்சிருக்கு. அதான் ட்ராமா படி நடக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் ட்ராமா உருவாக்குறது யாரு? நம்ம தான். புரியுங்களா? இது ஒரு கன்ஃபியூஸ்டு சப்ஜெக்ட் மாதிரி இருக்கும், ஆனால் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்ம ஒரு இதில் எப்படி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நமக்கு காலையிலேருந்து எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் ஏதோ ஏதோ விஷயங்கள் நடக்குது. நைட்டு படுக்க போகும்போது ஒரு கிராஸ் செக் பண்ணுங்க, நம்ம அந்த ட்ராக்ல இருக்கோமா அப்படின்னு. இந்த ட்ராக்ல இருக்கிறது என்னென்ன அர்த்தம்? பரமாத்மா இந்த நாலு விஷயம் பண்ண சொல்றாரு. அமிர்த வேலை பண்ணுங்க, அதிகாலை எழுந்து நினைவு பண்ணுங்க, ஆத்மான்ற புரிதலோட நினைவு பண்ணுங்க, அன்பா பண்ணுங்கன்னு சொல்றாரு. இதுதான் மன்மனாபவ. அடுத்தது என்ன? வாணி நாலு பக்கத்துல இருக்கு படிச்சிருங்கன்றார். ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண, ஸ்ரீனா உயர்ந்த மத்தனா வழி, இறைவன் கூட உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்க, இந்த ராஜயோகத்தை பலருக்கு சொல்லுங்க. நைட் ஆகும்போது படுக்க போகும்போது யோசிச்சு பாருங்க, இந்த நாளும் பண்ணியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ராக்ல இருக்கோம்னு அர்த்தம். திரும்பி பார்த்தா நம்ம வந்த வருஷங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு இருபது ஒவ்வொருத்தருக்கு காலக்கேற்ற மாதிரி வந்திருப்போம். இதுதான் முக்கியம். ஆனால் காலம்பிருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் நினைச்சிருப்போம், இது பண்ணணும் அதை பண்ணணும் அதை பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் நினைச்ச மாதிரியே ரிசல்ட் கிடைச்சிருக்கான்னா அது போன பிறவிகளுடைய கார்மிக அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நடக்கும். இதுல கார்மிக் அக்கௌண்ட்டுன்னு வரும்போது வெறும் நம்ம கார்மிக் அக்கௌண்ட்டும் கிடையாது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், என் குழந்தைங்களுக்காக காலேஜ் சீட் ட்ரை பண்ணுறேன். அவங்க கார்மிக் அக்கௌண்ட் என்ன லட்சத்தில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் காலேஜஸும் கிடைக்கும், சீட்டும் கிடைக்கும். கரெக்டா? இதில் ஒரு தந்தையா, ஒரு குழந்தையோட லௌகீக தந்தையா நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன். அது நடக்கிறது வந்து அவங்களுடைய கார்மிக் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். எஃபர்ட் போட்டோன்றதுனால உடனே எல்லாமே ரிசல்ட் நம்ம ஃபேவராக நடக்கணும்னு இருக்கான்னு கிடையாது இல்லை. ஸோ ராஜயோகம் ரொம்ப கிளியராக சொல்லுது, அவங்கவுங்க கர்ம கணக்கு அவங்கவுங்க தான் உருவாக்குறாங்க, அவங்கவுங்க தலையெழுத்து அவங்கவுங்க தான் உருவாக்குறாங்க, இல்லை மாற்று கருத்து கிடையாது. இப்படி உருவாக்குறது தான் நாடகமாக அமையுது. இதே நாடகம் தான் எல்லா ஆயிரம் வருஷமும் ரிப்பீட் ஆகுது. ஓகேவா? ஸோ அதனால போன கல்பத்தில் நடந்தது இப்போ நடந்துடுச்சுன்றத சொல்றதுக்காக நம்ம இப்படி சொல்கிறோம், புரியுதுங்களா? இப்போ நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டேனான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன் சொல்கிறதுக்கு. ஸோ இதில் மாற்று கருத்து கிடையாது. எதில் மாற்று கருத்து கிடையாதுன்னா, நம்ம தலையெழுத்து நம்ம தான் உருவாக்குறோன்றது மாற்று கருத்து கிடையாது. முயற்சி நம்ம போடுறோம், பலன் வந்து நம்ம போன பிறவிகளை செய்து வச்ச கர்ம கணக்குக்கு இப்போ போடுற முயற்சிக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட் வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். எது நடந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, இது வந்து ஒரு ட்ராமாவாக பார்த்தா போதுமானது. ஒரு ட்ராமாவில் ஒரு பத்து இருபது பேர் நடிக்கிறான்னு உங்களுக்கு கொடுத்த ஸ்கிரிப்டை ஒழுங்காக நடிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான். நான் அப்படி நடிக்கணும், சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கணும், முழு ஃபோக்கஸில் கொடுங்க, முழு எனர்ஜி கொடுங்க, அவ்வளோதான். ஆனால் அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கா இல்லையா அதெல்லாம் கவலைப்படாது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட நம்மளோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு இருநூறுன்ற வியூவில் போகுது. இதுக்கு முன்னாடிலாம் ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருந்தது. இப்போ டக்குன்னு ரெண்டு மூணு நாளாக இப்படி குறைஞ்சிருக்கு. ட்ராமா அவ்வளோதான். நம்ம அந்த ஆயிரக்கணக்கில் போன வியூஸுக்கும் சரி, இதுக்கும் இப்போ நூறு இருநூறு வந்ததுக்கும் நம்ம கொடுக்குற எஃபர்ட் வந்து ஒரே எஃபர்ட் தான். இது கம்மியாக பண்ணிட்டோம் அதனால் நூறு இருநூறு வந்துச்சுன்றது கிடையாது.
இதுவும் கடந்து போகும். நம்ம முயற்சி எடுத்து பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும். நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. ஓகேவா? ஸோ இந்த ப இதை ஏன் இன்னைக்கு பார்க்கல? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படம் டேரக்டரு அது சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து படம் நூறு நாள் ஓடணும், சில்வர் ஜூப்ளி வரணும்னு நினச்சி தான் எடுக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அந்த தியேட்டரில் ஓடுதா ஓடலையான்றது யார்கிட்ட இருக்குது? அது நேரம் சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஜூன் மாதம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம், ஓகேவா? எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கும்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்களை ஸ்கூலில் சேர்க்கணும். இப்போ அந்த பெரிய ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும். காலேஜ் படிக்கிறவங்க பெரிய ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும். இதுக்கடையில் ஒரு சினிமா வந்ததுன்னா ஒரு சினிமாவுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் எடுத்து வைக்கணும்னு வச்சுக்கலாம். நிறைய குடும்பங்களால முடியாது. அப்போ அந்த படத்துக்கு தியேட்டருக்கு போக மாட்டாங்க. அந்த படம் நல்ல படமாக இருக்கும், ஆனால் ஜூன் மாதத்துல போக முடியாது. ஆனால் என்ன தியேட்டரில் இப்போ எப்படி இருக்குன்னா, ரெண்டு வாரம் மூணு வாரம் அந்த படம் ஓடும், அதுக்கப்புறம் ஓடாது. தியேட்டரில் ஓடாது. அதுக்கப்புறம் ஓடிடி அந்த மாதிரி வேற வேறு பிளாட்ஃபார்ம். அப்போ மக்கள் எங்கே ஓடிடி? அப்போ படம் எடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, படம் எவ்வளோ நல்ல படம் எடுத்தாலும் மக்கள் வந்து பார்க்க மாட்றாங்க. அவங்களுக்கு தெரியாது மக்கள் என்ன கஷ்டத்தில் இருக்காங்கன்னு. புரியுதுங்களா? அது மாதிரி தான் ஒரு ஒரு சீசனில் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பல விஷயங்களை நம்ம பார்க்கணும் ஒரு ரிசல்ட்டு ரிசல்ட்டாக வர்றதுக்கு. நான் ஏனோ எனக்கு தெரிஞ்ச லெவலுக்கு ட்ரை பண்ணிருக்கேன். எனக்கு இப்பவும் மனசளவில் அந்த நம்பிக்கையே வரல. அந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு நான் கரெக்டாக பதில் சொல்லிட்டேன். நான் வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு அசிஸ்ட் பண்ணணும். இந்த வாட்டி கமெண்ட் செக்ஷனில் வந்து இந்த கேள்விக்கு எப்படி கரெக்டாக பதில் சொல்லலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆன்சர் சிம்பிள் தான், நம்ம தலையத்தை நம்ம தான் உருவாக்குறோம், டவுட்டு கிடையாது. ஆனால் நம்ம கார்மிக் அக்கௌண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம நினச்ச மாதிரி நடக்கலாம், நடக்காமையும் போகலாம் அப்படின்றது தான் விஷயம். இதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஆத்மா எப்படி உள்வாங்கியிருக்காருன்றதை பொறுத்து இருக்கு அவர் புரிஞ்சுக்கிட்டது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.